வணக்கம். இன்றைக்கு நான் எள்ளுருண்டை செய்ய போறேன். இந்த எள்ளுருண்டையை செய்யறதுக்கு நான் இருநூற்றி ஐம்பது கிராம் எள் எடுத்து கழுவி வடிய வச்சு நான் இதை பொன்னிறமா முதல்ல வறுத்தெடுக்க போறேன். இந்த எள்ளை நாங்கள் வறுக்கேக்குள்ள கூட அடுப்பை எரிக்காம ஒரு மிதமான தீயில விட்டு கொண்டு இதை வறுக்க வேணும். இப்ப எள்ளுல உள்ள ஈரத்தன்மை இல்லாம இப்ப வறுவட்டு கொண்டு வருது இந்த எள்ளு. இந்த எள்ளை வந்து நாங்கள் கைவிடாமல் ஆட்டிக்கொண்டே இருக்க வேணும், இல்லாட்டி கருகிடும். எள்ளு வந்து நல்ல பொன்னிறமா வறுவட்டு கொண்டு வருது. இன்னும் கொஞ்ச நேரம் வறுப்போம். ஒரு ஒரு நிமிஷம் அளவு வறுத்தா காணும். இப்ப எள்ளு வந்து நல்ல பதத்துக்கு வறுவட்டு வந்துட்டுது. நான் இதை ஒரு பாத்திரத்துக்கு மாத்த போறேன். இப்படியே சட்டியோட விட்டோம்னா கருகிடும் சூட்டில. நான் இந்த எள்ளுருண்டைக்கு சேர்க்கிறதுக்கு இன்றைக்கு பனங்கட்டி தான் இருநூறு கிராம் எடுத்து பாகு காய்ச்ச போறேன். இந்த பனங்கட்டி பதிலாக நீங்கள் சீனியும் எடுக்கலாம் அல்லது சர்க்கரையும் எடுத்து பாகு காய்ச்சலாம். இந்த பனங்கட்டி கரைஞ்சி வர நேரத்துல நான் ரெண்டு ஏலக்காய் தட்டி வச்சிருக்கிறேன், அதையும் இதுக்குள்ள சேர்க்க போறேன். இப்ப பனங்கட்டி நல்லா கரைஞ்சிட்டுது. இதை நான் வடிச்செடுக்க போறேன். இந்த வடிச்ச பனங்கட்டியை நல்லா பாகுபதம் பெரம்பரையும் காய்ச்சி எடுப்போம். இந்த பனங்கட்டி பாகையும் நாங்கள் மிதமான தீயில வச்சே காய்ச்சி எடுத்துக்கொள்வோம். இப்ப இந்த பனங்கட்டி பாகு இறுகி கொண்டு வந்துட்டுது. பதம் சரியோண்டு பார்ப்போம். நான் ஒரு பாத்திரத்துக்கு தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். பார்ப்போம். பதம் சரி. இப்படி உருட்டி பார்த்தாலே தெரியும். இந்த பாகுக்குள்ள கொஞ்சமா பட்டர் சேர்ப்பேன். ஒரு ஒரு மேசக்கரண்டி அளவு பட்டர் சேர்த்தா காணும்.
சேர்த்துட்டு நம்ம இந்த எள்ளை இதுக்குள்ளே சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுப்போம். இனிமே நான் அடுப்பை நிப்பாட்டி போட்டு இதை வேறு ஒரு பாத்திரத்துக்குள்ள மாற்ற போகிறேன். இப்போ நான் இதை உருண்டையாக பிடிச்செடுக்க போகிறேன். சுட சுட பிடிக்கணும், ஆக நல்லா சூட்டோட பிடிக்காம ஒரு அளவான சூடு இருக்கத்தக்கதா இதை அப்படியே நல்லா அமர்த்தி உருண்டையாக பிடிச்செடுக்க போகிறேன். நான் இப்போ சுவையான எள்ளுருண்டை செய்து எடுத்துட்டேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவு தாங்கோ. நன்றி.